sowmiyaanbumani அவர்கள் Dharmapuri தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு மக்கள் திரளாக உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். Telugu சமுதாய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்து அனைவரையும் கவர்ந்துள்ளார்.
పేరు sowmiyaanbumani. నేను Dharmapuri పార్లమెంట్ ఎలక్షన్లో నిలుస్తున్నాను. నాకు మామిడి పండు సింబల్లో vote చేయండి, vote ఇవ్వండి. నేను బాగా చూసుకున్నాను. பெரிய மாம்பட்டி அனைவருக்கும் வணக்கம். பெரிய மாம்பட்டியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன்.
எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்குறீங்களா? மாம்பழ சின்னத்துல வாக்களிக்கணும். அது 1 2 3 4 5ன்னு அந்த மிஷின் இருக்கும் இல்லையா, ஓட்டிங் மிஷின், அதுல 6வது வரிசை எண் 6ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். அதுல வந்து என்னுடைய புகைப்படம் இருக்கும், பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்துல பக்கத்துல இருக்க மிஷினை பட்டன் அமுத்தி எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு விடைபெறுகிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம். அந்தருக்கு நமஸ்காரம்.